Raghava Lawrence master, அதாவது பார்த்திங்கன்னா இவரை தமிழ் சினிமா மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போன காரணம் என்ன அப்படின்னா அவருடைய kanchana சீரீஸ் படங்கள் தான். அதாவது ஹாரர் காமெடி படங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாரர், கிளாமர், ஹியூமர் இது மூணையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சிருப்பார். ஸோ இதாலே பார்த்திங்கன்னா அந்த kanchana சீரீஸ்க்கே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு. ஸோ ஒவ்வொரு படமும் சாதாரணமாக 100 கோடி கலெக்ஷனை ஆகிட்டு தான் இருக்குது. அதாவது சுந்தர்சிக்கு எப்படி அரண்மனையோ, ராகவா லாரன்ஸு kanchana. ஆனாலும் கூட லாரன்ஸ் மாஸ்டருக்கு ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, நாம் நடிக்கிற இந்த பேய் படம்லாம் சக்க போடு போடுது, ஆனால் ஹீரோவை நடித்த படம் பெருசாக கிளிக் ஆக மாட்டேது அப்படின்னு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிவலிங்காவாகட்டும், மொட்டை சிவா, கெட்ட சிவா ஆகட்டும், அதுக்கப்புறம் ருத்ரன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ எப்படி தனியாக சோலோ ஹீரோவாக ஆக்ஷன் படம் நடித்தா பப்பு வேக மாட்டேதே அப்படிங்கிற அந்த வருத்தம் தான். ஆனால் சமீபத்தில் தான் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் அப்படிங்கிற படத்தில் நடித்து அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கும் ஒரு நல்ல நடிப்பை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த பேரும் கிடைச்சிது. ஆனாலும் கூட அவருக்கு அது பத்தலை. ஒரு படு தீவிரமான ஒரு ஆக்ஷன் படத்தை நடித்து நாம் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணவர் இப்போ ஒரு படத்தை ரீமேக் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அது என்ன படம்னா, இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகி அதுவும் ஹிந்தியில் சக்க போர்டு போட்ட படம், ஒரு மிகப்பெரிய மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்னே சொல்லலாம். அந்த படத்தின் பெயர் கில் அப்படிங்கிறது தான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட டைட்டில் கேட்ட உடனே ஒரு படம் முழுக்க முழுக்க ரயிலில் நடக்கக்கூடிய ஒரு முழு நீள ஆக்ஷன் படம் தான். எப்படி கமல் படம் இந்த பஞ்சதந்திரம், அவ்வை சண்முகி, இது எப்படி முழு நீள காமெடி படமோ அது அப்படியே உல்டாவா முழு நீள ஃபைட்டு தான். படம் முழுக்க ஃபைட்டு தான். ஓப்பன்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் விதவிதமான ஃபைட்டு. ஆனாலும் கூட ஒரு சீன் கூட போர் அடிக்காது, சலிப்பு தட்டாது. அப்படிப்பட்ட ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை தான் நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வாங்கி இப்போ வந்து அதில் நடிக்க போகிறாரு. இந்த படம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு 25வது படம். இந்த படத்தை தமிழ் மற்றும் தெலுங்கில் வந்து ஒரே டைமில் ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. இந்த படத்தோட இயக்குனர் அப்படின்னா தெலுங்கில் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த கிலாடி படத்தை ஹிட்டு பறிக்கிய நம்ம ரமேஷ் வர்மா அப்படிங்கிற இயக்குனர் தான். ஸோ நிச்சயமாக சொல்லலாம், இந்த படம் லாரன்ஸுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையும். ஆனால் அதே சமயத்தில் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் தன்னுடைய அந்த ஸ்டைலுங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜிம்மிக்ஸ்லாம் பண்ணுவார். அது கொஞ்சம் அலுப்பூட்டும், எரிச்சலை ஊட்டும். அப்படிலாம் இல்லாமல் இந்த கில் படத்தில் எப்படி ஹீரோ இருந்தால் அப்படியோ அதே மாதிரி ரஃப் அண்ட் டஃப்பாக கரெக்டாக ஆக்ஷன் பண்ணார்னா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டரின் 25வது படம் கில் எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது அப்படின்னு. லாரன்ஸ் மாஸ்டர் நடிச்சதையே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.